therefore here arjuna is playing just like ordinary man so he says to krishna you wanted me to fight to become happy to get this kingdom but by killing my own men oh, Nimittānī viparitar oh, you are misleading me oh. Nimittani Chaposwami viparitar I will not be happy by killing my own man. That is not possible. How are you are inducing me? So he said, Minitthani Chabipaditthani pushami. Hmm. No, no, Nachasaknami Abhustha. I cannot stand here. Let me go back. Take my chariot back. I am not stay here. Nachasaknami Abhustha. Brahmati Vacham. I am becoming beauty I'm puzzled now. So this is the position, material one. We are all as in problem, puzzle, and when something better is proposed to the materialistic person, that you take to Krishna consciousness, he'll be happy. He sees nityaani viparita. He is opposite. Why this Krishna consciousness? Jai huh? My family is in trouble. Uh, and I have got so, much, so many problems. Why this Krishna consciousness will help me? Uh, nimittani This is material condition of life. Uh, therefore, it requires time, little time, to understand. That is Bhagavad Gita. The saying or He is now finding nimittani chabhipari. When he will understand Bhagavad Gita, he will say yes. Krishna, what you are saying, it is right. It is right. Because after instructing Arjuna, Krishna will ask him. Now, what do you want to do? Because Krishna does not force. Krishna says that you surrender unto me. He does not force. So you must surrender. And God. You are my part and person. No, he never say that. because he has given you little independence he will not touch it otherwise what is the difference between uh, a store and a living entity A living entity must have independence although it is very little minor uh, that Krishna does not touch he will never you will have to agree yes Krishna ah, I shall say it. Yes, that is Paramahansa, and this is Krishna. Thought. You must voluntarily agree, not hackneyed, mechanical. No. A spiritual master says like this: "All right, let me do it." No, you have to understand very nicely. ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காய் வணக்கம் ஸோ அர்ஜுனன் அந்த குழம்பிய மனநிலையில் இருக்கும்போது அர்ஜுனனுக்கு என்ன சந்தேகம் கிருஷ்ணர் ஏன் என்னை வன்முறையை செய்ய தூண்டுகிறார் ஏன்னா அவர் சண்டை போட்டால் சொந்த பந்தங்கள் எல்லாம் இறந்து போவாங்க சண்டைன்னு வந்தால் எல்லோரும் இறந்து தான் போவாங்க அப்போ அவர் வந்து நிக்கிறார் அதான் சொல்றார் நிமித்தானி ச விபரிதானி நிமித்ராணி ச பஸ்யாமி விபரிதானி இந்த மாதிரி தான் ஏன்னா பௌதிய தளத்துல நாம் இருக்கும்போது நிறைய குழப்பங்கள் வரும் நிறைய குழப்பங்கள் வரும் இன்னைக்கு உலகத்துல எல்லாருக்கும் இதே தான் பிரச்சனை என்ன செய்யணும்னு யாருக்குமே தெரியலில்லை அப்போ குழப்பங்கள் வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இங்கே வந்து விலகமாக சொல்கிறார் அப்போ அர்ஜுனன் வந்து கேட்குறான் என்னை இருந்து என்னுடைய மனமே சரியில்லை என்னை வந்து திருப்பி கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவன் அர்ஜுனன் வந்து சொல்கிறான் அப்போ கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறார் இல்லை நீ இங்கே இருக்கணும் அப்போ அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா அவர் நமக்கு நல்லது செய்கிறதுக்கு தான் நமக்கு சொல்லித்தரார் ஆனால் நாம் அதை புரிந்து கொள்ள முயலவில்லை நம்மளால் என்ன செய்ய முடியல புரிந்து கொள்ள முயலவில்லை அதான் பகவான் என்ன சொல்கிறார் என்னிடம் சரணடையுங்கள் நான் உன்னே காப்பாற்றுனு சொல்லிட்டார் ஆனால் நாம் எந்த விதத்தில் சரணடைகிறது அது யார் கையில் இருக்குது நம்ம கையில் இருக்கிறது ஆனால் இந்த பௌதியவாதிகளுக்கு நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இதான் ஏன் இவர்கிட்ட சரணடையணும் இவரை என்னையை காப்பாற்றுவாரா கிருஷ்ணமணருக்கு வந்தால் நன்னால் இதெல்லாம் முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும் ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது பிரச்சனை இல்லாத மனதிலேருந்து உலகத்தில் யாருமே கிடையாது அப்போ பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேள்வி கேட்கப்படும் பொழுது கிருஷ்ண பக்தி ஒன்று தான் தீர்வு அப்போ கிருஷ்ணபக்திக்கு தீர்வு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சொன்னார் புரோபார் சிறிது காலம் தேவைங்கிறார் இப்போ எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா உடனடியாக நிவாரணம் வேணும் உடனடியாக இன்றைக்கே நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகணும் இன்றைக்கே நான் வந்து பெரிய கொடிசனாகும் இன்றைக்கி எதை எடுத்தாலும் அப்படி தான் வருது ஆக உடனடியே நிவாரணம் இன்றைக்கி ரொம்ப மக்கள் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க ஆனால் கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அது ஒரு சிறிது காலம் தேவைப்படுது எது எடுத்தாலும் சரி இப்போ ஒரு மரம் நட்டோம் அப்படின்னா உடனே காய்க்காது அதுக்கு ஒரு காலக்கட்டம் வரும் இன்றைக்கே வரும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியாக இயற்கையை எதிர்த்து போடுறதுனால தான் நமக்கு மருந்துக்கெல்லாம் தெளிக்கிறதுனால உடலுக்கு நிறைய பிரச்சனை இன்னைக்கு அனுபவிக்கிறோம் அப்போ எதை தெரிஞ்சுக்கிறதுக்காலும் ஒரு சிறிது காலம் தேவைப்படுகிறது அப்போ கிருஷ்ணர் வந்து சரணடைங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சரணடைகிறது யார் கையில் இருக்கு அப்படின்னா நம்ம கையில் தான் இருக்குது கிருஷ்ணனும் சரணடைந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடுமா அப்படின்னா அதுக்கு அர்ஜுனன் தான் உதாரணம் ஏன்னா அர்ஜுன் என்ன சொன்னார் கடைசியில் கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் அப்பா ஓ இஷ்டம் நான் இப்போ சொல்கிறது சொல்லிட்டேன் உன்னுடைய இஷ்டம் டார் கிருஷ்ணர் யாரையும் கம்பல் பண்ணுறதில்ல கிருஷ்ணர் யாரையும் கம்பல் பண்ணல ஏன்னா நமக்கு சுதந்திரம் இருக்குது பகவான் பூர்ண உடையவர் நமக்கும் சிறு சுதந்திரம் இருக்குது நம்ம நம்மளும் அவற்றேருந்து வந்ததுனால நமக்கும் சிறு சுதந்திரம் இருக்குது அப்போ அந்த சிறு சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது அது யார் கையில இருக்குது நம்ம கையில் இருக்குது அதுதான் வந்து தான் சொல்கிறார் கல்லுக்கும் உயிர்வாலிக்கும் என்ன வித்தியாசம் ஏன்னா சுதந்திரத்தில் பகவான் வந்து எப்போவுமே தலையிட மாட்டார் பொறுப்பை கொடுத்துட்டார் அந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றுறது யார் கையில் இருக்குது நம்ம கையில இருக்குது ஆனால் நமக்கு எங்கே பிரச்சனை அப்படின்னா இந்த புரிந்து கொள்ளும் விதத்தில் தான் பிரச்சனை வருது பக்தர்களயுமே நிறைய பிரச்சனை இருக்கு ஏன்னா இந்த புரிந்து கொள்ளுதல் அண்டர்ஸ்டாண்டிங் அதில் தான் நிறைய பிர பக்தர்களுக்கு பிரச்சனை இருக்குது அதனால தான் சத் சங்கம் நம்ம வச்சுக்கிறணும் பக்தர்களோட தொடர்ந்து நம்ம சங்கத்தில் இருக்கும் பொழுது எல்லா பிரச்சனையும் நம்மனால விடுபட முடியும் ஏன்னா அதனால இங்கே புரபார் சொல்கிறார் இந்த பௌதிக பிரச்சனைகளுக்கெல்லாம் விடுவு காண்பதற்கு தான் இந்த கிருஷ்ண பக்தியை பிரபார் கொடுத்துருக்கார் பகவத்கீதையை நமக்கு கொடுக்கப்பட்டது ஏன்னா என்னுடைய லைஃப்லேயும் முதல்ல ஏற்கனவே ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எனக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி நிறைய பிரச்சனை வந்தது அப்போ பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி முதல்ல நாம் எழுப்பணும் ஏன்னா பிரபார் முன்னுரையில் வந்து சொல்வார் துன்பப்படும் பற்பல மனிதரோர்கள் ஒரு சிலர் தான் இந்த துன்பம் வருவதற்கு காரணம் என்ன அதிலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கு வழி என்ன அப்படின்னு பார்ப்பாங்க இன்றைக்கி எல்லாருமே தற்காலிகமாக விடுபடுறதுக்கு தான் முயற்சி பண்ணாங்களே தவிர முற்றிலும் விடுபடுறதுக்கு விடுபட்றதில்ல நீங்கள் நிறைய பேர் வியாபாரிகள்ல பார்த்திங்கன்னா பிரச்சனை உடனே அன்னைக்கு சால்வ் பண்ணுறதுக்கு இவன்கிட்ட வட்டிக்கு வாங்கி அவன்கிட்ட கொடுத்துறது அப்புறம் அந்த வட்டிக்கு வட்டி வாங்கி கொடுக்குறது இப்படி பிரச்சனையை என்ன செய்கிறாங்க கூப்பிட்டு போயிடறாங்க அன்னைக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணால் போதும் முற்றிலும் பிரச்சனையை விடுபடணும் அப்படின்னா ஒரே வழி பகவத்கீதை தான் எப்போ யார் ஒருவர் பகவத்கீதையை படித்து புரிந்து அதன்படி வாழ்க்கையை நடத்துகிறார்களோ அப்போ தளத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகள் வந்து நம்மளால் விடுபட முடியும் ஏன்னா பகவான் சொல்லிட்டார் என்னடா சரணடைங்க நான் உன்னை காப்பாற்றுறேன் சரணடையாருல இருக்குது நம்ம கையில் இருக்குது அவர் வந்து கம்பல் பண்ணலாம் இல்லை அவர் வந்து கம்பல் பண்ண ஏன்னா அர்ஜுனிட்டா தான் சொல்கிறார் அப்போ கடைசியில் அர்ஜுன் என்ன சொல்கிறான் கரிசியே வசனம் தப நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் ஸோ முதல்ல வந்து குழப்பமான மனல் இருந்தான் நான் சண்டையே போட மாட்டேன் நான் வந்து யுத்தத்தை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு சொன்னவன் பகவத்கீதையை படித்து கேட்டு புரிந்துக்கொண்டான் கேட்டான் பட் அவன் வந்து குறைந்த நேரத்தில் கேட்டான் புரிந்து கொண்டான் செயல்பட்டான் வெற்றி அடைஞ்சான் ஆனால் நம்ம எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கோம் ஆனால் என்ன பிரச்சனை அதை புரிந்து கொள்ள முடியவில்லை அதுதான் பிரச்சனை நம்ம எப்போ அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டாக இருந்துச்சோ அப்போ செயல்பாடு கரெக்டாக இருக்கும் இப்போ இன்றைக்கி பிரச்சனை என்னென்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால தான் செயல்பாட்டுக்கு வரும்போது நாம் வந்து அதை அதில் இருந்து தள்ளாடுகிறோம் ஸோ அதனால இங்கே புறப்படுத்த தெளிவா கிருஷ்ண பக்தி ஒன்று மட்டும்தான் வாழ்க்கையினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு ஒரே வழி அதை தவிர நமக்கு என்னில்ல வேற வழி இல்லை அதனால் இந்த நம்ம எல்லோரும் இந்த பக்தி அப்படிங்கிறத பகவத்கீதை நம்முடைய புனிதன் நூல் வந்து பகவத்கீதை அது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் நம்ம எல்லாரும் படிக்கிறோமா அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை வருது யாரும் படிக்கிறதில்லை கேட்குறது இல்லை அதன்படி வாழ்க்கையை நாம் நடைமுறைப்படுத்துறதில்லை ஸோ இதை எல்லாேருக்கும் தெரியப்படுத்தணும் அதுதான் ப்ரோ குருமராஜ் சொன்னார் யாராக பார்க்குறீங்களோ யார்கிட்ட பேசுகிறீங்களோ அவங்கள்ட்ட கிருஷ்ணருடைய உபதேசத்தை சொல்லுங்கள் நீங்கள் யாரை பார்த்தாலும் சரி யாரை பேசினாலும் சரி கிருஷ்ணருடைய உபதேசத்தை சொல்லுங்கள் குருவாய்க்கால சொன்னார் ஸோ அது என்னது பகவத்கீதை என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லுங்கள் அவ்வளோதான் பெரிய விஷயம்லாம் இல்லை பட் நாம் அதை புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தும் பொழுது தான் அதனுடைய உண்மையான விஷயத்தை மன புரிந்து கொள்ள முடியும் ஸோ அதனால் பக்தர்களை நாம் வந்து இதை தெளிவாக புரிந்து கொண்டு பகவத்கீதை உள்ளபடி நம்ம வாழ்க்கையை நடத்தினோம்னா அவர் லைஃப் வில் பி சக்ஸஸ் அரே கிருஷ்ணா எத்தனை பேர் கரெக்டாக கரெக்டாப்பாங்களா ஸோ ஏழாம் தேதி நெரிஜலை ஏகாதசி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஸோ எல்லோரும் ஏகாதசி நம்ம சொன்ன முடியாது பாண்டவ நிர்ஜலை ஏகாதசி ஏகாதசி விரதம் கூட இந்த ஏகாதசி விரதங்களை கடைப்பிடிச்சோம்னா எல்லா விரதத்தினுடைய பலன்களையும் நம்ம அடையலாம் பலன்கள் நமக்கு முக்கியமாக இல்லை பக்தி தான் முக்கியம் ஏன் நம்ம பக்திக்கு நம்மளால் சின்சனாக வர முடியலை அப்படின்னா நம்முடைய பாவ விளைவுகள் தான் நம்மளை தடுக்கும் நமக்கு வர்றதுக்கு ப்ராப்ளம் எங்கே வருது அப்படின்னா நம்முடைய பாவ விளைவுகள் அது முன்ஜென்பன் இந்த பிளவிலோ நம்ம செய்த பாவ விளைவுகள் வந்து நம்மளை வந்து தடுக்கும் பாவத்தை முற்றிலும் அழிப்பதற்கு ஒரே வழி என்னன்னா ஏகாசி உரம் தான் பகவான் என்ன சொல்கிறாரு எனக்கு படைக்கப்படாத உணவு உண்மன் பாவத்தையே உண்கிறான் அப்போ பாவத்து விடுபடுறதுக்கு என்ன எனக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்மன் பாவத்துந்து விடுபடுகிறான் அதே மாதிரியா இந்த துன்பங்கள் பிரச்சனைகள் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்முடைய பாவ விளைவுகள் தான் அந்த பாம வழிகள் தான் ஒரே வழி பகவான் நம்ம கொடுக்குறாரு கன்சஷன் ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதங்களை கடைப்பிடிச்சு ஸோ விரதத்தினுடைய நோக்கம் என்ன அன்னைக்கு புலன்களுடைய தேவைகளை குறைத்து கொண்டு ஆன்மீக சாதனைகளை நம்ம அதிகம் பண்ணணும் நம்ம உட்காந்து டிவி பார்க்குறது யாரு பார்க்கறதுனால நம்ம நிறைய சேன் பண்ணணும் பகவத்கீதை பாகவதம் படிக்கணும் ஸ்லோகங்களை ஒப்பிக்கணும் பாகவதத்தை டிஸ்கஸ் பண்ணணும் நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் ஸோ இப்படி அந்த ஆன்மீக சூழ்நிலையில் நம்ம இருந்தோம்னா விரதம் இருக்குன்னு நமக்கு தெரியாது முழு பலனையும் நாம் எல்லோரும் அதை பலனை அனுபவிக்க முடியும் ஸோ பக்தர்கள் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு ஸோ நீங்கள் எல்லோரும் கூகுள் ஃபார்மில் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது ஸோ அதனால் நம்ம எல்லா ஏற்பாடும் நம்ம அதுக்கு உண்டான ஏற்பாடு நம்ம பண்ண வேண்டும் ஸோ இதெல்லாம் வாய்ப்பு நமக்கு கிடைக்காது பொதுவாக வந்து ஜூன் மாதத்தில் வந்து கரெக்டாக அது வந்து சில நேரம் மூர்த்த நாளைக்கு வரும் இப்போ இன்றைக்குமே வந்து எட்டாம்தேதி மூர்த்தம் வந்துடுது இது சனிக்கிழமை அதனால் மூர்த்தம் இல்லை இல்லைன்னா மூர்த்தம் ஆனச்சின்னா எல்லாருக்கும் பிரச்சனை இந்த வட்டம் மூர்த்தமும் கிடையாது சனிக்கிழமும் வந்திருக்கு எல்லோரும்